உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. சிவாய நம, நமச்சிவாயம், ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, முக்கியமான தலைப்பு. எப்பொழுதுமே ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை முப்பது முப்பத்தாறு மாதங்களுக்கு ஒரு வாட்டி வான் மண்டலத்திலே ஒரு அதிசயம் நிகழும். அது என்ன, கிரகங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் அமைவது. இப்போது அறிவியல் வளர்ந்து போச்சு, சயின்ஸ் வளர்ந்து போச்சு. இப்போ நிறைய டிவிகளில், தொலைக்காட்சிகளில், செய்தி சேனல்களில் கூட இஸ்ரோ மூலமாகவோ அல்லது வானிலை ஆராய்ச்சி மூலமாகவோ அதை எடுத்து காமிக்கிறாங்க. இத்தனை கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வருது, டெலஸ்கோப்பில் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த டெலஸ்கோப்பும் இல்லாமல் நாலு ஆறு பத்து, பத்து மூணு போச்சுன்னா மீதி ஏழு அப்படின்னு கணக்கு போட்டு நம்முடைய ரிஷிகள், நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய ஜோதிட வல்லுநர்கள், நம்முடைய தாத்தா பாட்டி என்ன செஞ்சுருக்காங்க, இந்த பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டு இத்தனாம் தேதி, இத்தனை நாள், இத்தனை நிமிஷம் இந்த கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரும்னு போன வருஷமே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ வான்மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது, இதுதான் தலைப்பு. வான்மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது. முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு பிறகு ஆறு கிரகங்கள் நீர் ராசியில் வைகுண்டத்தை நோக்கிய பயணம். ஆறு கிரகம் ஒரே ராசியில மீன ராசியில சேர்கிறார்கள். ஆறு கிரகம் மீன ராசியில சேரும்போது மோட்ச ராசி மண்டலம். மீன ராசி என்ன மண்டலங்க? பன்னெண்டாவது வீடு மோட்ச ராசி மண்டலம். பெருமாள் குடியிருக்கக்கூடிய வீடு, குருவுடைய வீடு. வைகுண்ட பெருமாள், ஆதிகேசவ பெருமாள், பள்ளிகொண்ட பெருமாள், நீர் ராசி அது. அப்போ நீரிலே ஆதிசேஷனுடைய மடியிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெருமாள், வைகுண்டநாத பெருமாள் குடியிருக்கக்கூடிய அந்த மீன ராசியில் ஆறு கிரகங்கள் ஒன்று சேருகின்றன.
இதனால் எந்தெந்த கிரகம் ஒன்று சேருது? முதல்ல சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி, புதன், ராகு. இப்போ மூணு பேர் தான் வெளியில் இருக்காங்க. யார்? செவ்வாய், கேது, குரு. இவங்க மூணு பேர் தான் வெளியில் இருக்காங்க. மீதி ஆறு பேர் ஒரே இடத்துல இருக்கிறாங்க மூன்று நாட்கள். இது எப்போ தெரியுமா நிகழுது? மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் இருந்து மார்ச் இருபத்தொம்போது, மார்ச் முப்பது, மார்ச் முப்பத்தி ஒன்று, மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை தொடர்ந்து மூன்று நாட்கள் இந்த அதிசயம் நிகழ்கிறது வான்மண்டலத்தில். அப்ப இந்த ஆறு கிரக சேர்க்கையால் ஏதேனும் அதிசயங்கள் நிகழ்ந்து விடுமா? அல்லது இந்த ஆறு கிரக சேர்க்கையால் ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு, ஒரு குறி ஒரு ஒரு அதிர்ஷ்டம், நிகழ்வு என்பது சொல்றத ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா மாச பலன்கள் பார்க்குறோம், வார பலன்கள் பார்க்குறோம், தினசரி பலன்கள் பார்க்குறோம், வருட பலன்கள் பார்க்குறோம், பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். இவ்வளோ பய பலன்களையும் பார்த்து அதிலெல்லாம் நடக்காத ஒரு விஷயம், எல்லா பலனும் பார்த்துட்டேன் சாமி, எனக்கு இந்த கடன் ஓயவே இல்லை, எல்லா பலனும் பார்த்துட்டு கேட்டுட்டேன், எனக்கு வேலை கிடைக்கல, எல்லா பலனும் பார்த்துட்டேன், எனக்கு கல்யாணம் ஆகலை, எல்லா பலனும் பா பார்த்துட்டேன் கேட்டுட்டேன், எனக்கு தொழில் செட் ஆகலை, நாளைக்கு வீடு விற்க போது காப்பாற்ற முடியல. அப்போது ஏதாலும் நடக்காத மாத பலன்களால், வருட பலன்களால், பயிற்சிகளால் நடக்காத ஒரு சில விஷயங்கள், சனி பயிற்சி நடக்க போகுது, குரு பயிற்சி நடக்க போகுது, ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. இந்த பெயர்ச்சிகளிலெல்லாம் நடக்காத ஒரு சில விஷயங்கள் லட்சத்தில் ஒரு பத்து பேருக்கு அல்லது ஆயிரத்தில் ஒரு நூறு பேருக்கு, லட்சத்தில் ஆயிரம் பேருக்கு நிச்சயமா இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் குருட்டுத்தனமாகவோ அல்லது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இது ஒரு மிராக்கலுக்கான டைம். இது ஒரு மிராக்கலுக்கான டைம். சி, கால புருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி, கால புருஷனுக்கு இரண்டுக்கு ஏழுக்கு உடையவன், கால புருஷனுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவன், கால புருஷனுக்கு பத்து பதினொன்னுக்கு உடையவன். அப்ப எத்தனை பாவங்கள் அங்க சேருது பாருங்க. இரண்டு ஆறு இரண்டு ஏழு ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு பத்து பதினொன்று. அப்போ இந்த பாவங்கள் எல்லாம் ஒரே இடத்துல சேருகின்ற பொழுது, அதுவும் யார்கிட்ட? குருவுடைய வீட்டில் அற்புதமான முறையில் இந்த ஆறு கிரக சேர்க்கை வேலை செய்ய போது உங்களுக்கு என்ன ஏதாவது ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிறத பார்த்து விடலாம், வாருங்கள். ஆறு கிரக சேர்க்கை மேஷ ராசி அன்பர்களே. அப்போ நாம் சொன்னோம், இந்த மார்ச் இருபத்தி ஒம்பது முப்பது முப்பத்தொன்று மூன்று நாட்களும் ஆறு கிரக சேர்க்கை. இதில் மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் தான் இந்த ஆறு கிரக சேர்க்கை நிகழ்கிறது. குறிப்பாக உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான், இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமாங்க, உங்கள் ராசிநாதன் கேந்திரம் பெற்றிருக்கிறார். இந்த ஆறு கிரக சேர்க்கை எங்கே நடக்குதோ அந்த வீட்டுக்கு நாலாவது வீட்டில் இரண்டாவது கேந்திரத்தில் வக்ரகதியில் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் அமைந்திருக்கிறார். அப்போ என்ன தெரியுமாங்க நடக்கும்? மேஷராசி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன் பாருங்க. வீடு வண்டி வாகன யோகம் அமையும். ரொம்ப நாளாக வீடு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஃப்ளாட்ஸாகவோ அல்லது பிளாட்டாகவோ வீடு கட்டுறதுக்கு ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணுறீங்க. அது போன்ற வீடு அமைப்புகள் அமையும். அல்லது ஒரு வீடு வாங்கலாம், ஃப்ளாட்ஸ் வாங்கலாம், ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணலாம். அப்படி இல்லை ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு இடம் மாமனாரும் மாமியாரும் கொடுக்குறாங்க, அதில் ஒரு போட்டி பொறாமை வந்துடுது, தேவையில்லாத ஒரு இஷ்யூஸ் வந்துடுது, ஒரு தடைகள் ஏற்பட்டு விடுது. அதெல்லாம் உடைச்சி எறியலாம். இவங்க கையெழுத்து போடல, அவங்க கையெழுத்து போடல, அவங்க ஒத்துக்கலை, பணம் வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க, வேணும்னு பிரச்சனை பண்ணுறாங்க, இது மாதிரி ஏதேனும் அங்கே ஒரு காரிய தடைகள் இருக்கும் இல்லையா? அவன் பாருங்க சாமி எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு நம்மகிட்ட திமிரா பேசுகிறான், நானா இவன் கஷ்டப்படுறானேன்னு கூட நினைக்க மாட்டேங்கிறான், மனசார கொடுக்க மாட்டேங்கிறான், மனமு வந்து கையெழுத்த ஒப்புக்க மாட்டேங்கிறான் சாமி. இந்த மாதிரியெல்லாம் அந்த வீடு சம்பந்தமாக இடம் சம்பந்தமாக ஏதேனும் டாக்குமெண்ட் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அது ரிலேஷனாக இருக்கலாம், வெளிய நபர்களாக இருக்கலாம், அக்கம் பக்கத்து வீட்டினராக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம், சம்பந்தமில்லாத நபர்களாக போட்டி பொறாமையாக இருக்கலாம்.
அல்லது யாராவது ஒருத்தர் அதிகாரம் பண்ணி அபகரிக்கணும், அந்த இடத்த நான் முடிச்சுக்கணும், நீ எப்படி அவங்க என்கிட்ட கொடுத்துட்டு போயிடு அப்படின்லாம் சில நிறைய விஷயங்கள் இருக்கு அதில். அப்போ ஏதோ ஒரு சப்ஜெக்டில் உங்கள் இடம் முடிவாம முடிவு ஆகாமல் இருக்கா, கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டாமல் இருக்கா, இன்னும் உங்களுக்கு இன்னும் ஊர்ஜிதம் ஆயிடுச்சு, ஆனால் அது உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் ஆகாமல் இருக்கா, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே, அந்த மாதிரியான வீடு பிரச்சனைகள் முடியும். இன்னும் நிறைய இடங்களில் பில்டர்ஸ் நாம் பார்க்குறோம். இல்லை ஒரு வீடே கூட எடுத்துக்கோங்களேன், கட்டி ஆரம்பிச்சிருப்பாங்க, அது பாதியிலேயே நின்று போயிருக்கும். இல்லை வீடு கட்டி குடி போயிருப்பாங்க, அந்த இடம் போனதுலேருந்தே பிரச்சனையாக இருக்கும். இல்லை ஒரு வீடு வாடகை வீடு மாற்றி போயிருப்பாங்க, அது ஒரு பிரச்சனையாக இருக்கும் அங்கே. அப்போ அதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கும். ஒரு விவசாய பூமியாக இருக்கலாம். நல்லா இருந்தது சாமி இந்த பூமி, அங்கே எங்கள் அப்பா அங்கே ஒரு அரை ஏக்கர் வாங்கி இதோட சேர்த்து பண்ணாருங்க, அதுக்கப்புறம் தான் பிரச்சனை. இது தம்பி பேரில் எழுதுனாருங்க, அதுக்கப்புறம் தான் பிரச்சனை. கீழே விழுந்தான், அடிபட்டான், ஆக்சிடெண்ட் ஆச்சு, பெரிய மேஜரு, அப்பா இறந்துட்டார். இதெல்லாம் நாம் பார்க்குறோம். அப்போது பூமி சார்ந்த விஷயங்கள், பூமி சார்ந்த பிரச்சனைகள், இடதோஷங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். அது ஒரு பெரிய ஒரு நூற்றி இருபது வீடு ஒரு பில்டர் கட்டுறாரு அப்படி வச்சுப்போம். இப்போ கூட எழுபத்தி நாலு வீடு கட்டுறாங்க. எங்கே? பெங்களூரில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு, மொத்தம் எட்டு மாடி எல்லாம் கட்டி எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஒரு ப்ராப்ளம், அப்ரூவல் ப்ராப்ளம் வருது. அப்புறம் அப்படியே தடைப்பட்டு நின்று போச்சு. அப்புறம் நம்ம இடத்துல வந்து செய்தி வந்து நம்ம போய் பார்க்குறோம், ஒரு இடதோஷம் நிவர்த்தி பண்ணுறோம், இன்றைக்கி அதை கம்ப்ளீட் பண்ணி விற்கும் சேல்ஸும் பண்ணிட்டாங்க. அதுபோல் இடதோஷ பிரச்சனைகள் வீடாக இருக்கலாம், வண்டி வாகனமாக இருக்கலாம், யோகமாக இருக்கலாம். அப்போ வீடு சம்பந்தப்பட்டது, நிலபலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் இந்த குறிப்பிட்ட நாளில் முயற்சி எடுப்பீர்களேயானால் வெற்றி பெற முடியும் எனதருமை மேஷராசி நேயர்களே. அதே போலத்தான் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் சில ஒரு சில யோகங்கள் தானாக தேடி வந்து கொடுக்கக்கூடியது. நீங்கள் கேட்கவே மாட்டீங்க, எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. எதிர்பார்க்காமல் ஒரு விஷயம் யோகமாக உங்களுக்கு வந்து நடந்துடும். அதுபோல் ஒரு சில அதிசயங்கள், யோகங்கள் நடக்கும். அப்போ இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் மேஷ ராசி அன்பர்களுக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் சேரும். மேஷ ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில் ராசிக்கு பதினோராவது வீட்டில் லாபஸ்தானத்தில் தான் இந்த ஆறு கிரக சேர்க்கை நிகழ்கிறது. அப்போ ரிஷபத்திற்கு வருமானம் அதிகரிக்கும். ரிஷபத்துக்கு எது இல்லை அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு வருமானம்தான் இல்லை. ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களும் நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருங்க, தொழிலதிபர்களாக இருங்க, பெரிய பிஸ்னஸ்மேனாக இருங்க, குரூப் ஆஃப் கம்பெனியாக இருங்க, பெரிய ஷோரூம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருங்க, இன்னும் சொல்லப்போனால் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் கொடிகட்டி பறக்கக்கூடியவங்களாக இருங்க. அதில் கோடிக்கணக்கில் விட்டவங்க தான் அதிகம் ரிஷபராசியில். நான் பல பேரை திட்டுவது உண்டு உரிமையாக, சாமி கோச்சுக்காதீங்க சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ரிஷபராசி நேயர்களே சொல்லி அடிப்போம், இந்த மூன்று நாட்களும் உங்களுக்கு யோகம், விட்டதை பிடிக்கக்கூடிய காலம். உங்களுக்கு எது வருமானம் தானே தடையாக இருக்குது, வருமானம் தானே பிரச்சனை. ஒரு இடம் முடிகிற மாதிரி இருந்த சமயம் அந்த இடம் முடியல, அது திருமணமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம். ஒரு பெரிய ஆர்டர் சாமி, இந்த ஆர்டர் முடிஞ்சதுன்னா நமக்கு இத்தனை கோடி ரூபாய் லாபம் நம்ம கம்பெனிக்கு கிடைக்கும். சி இந்த ஆர்டர் கிடச்சதுன்னா நம்ம கம்பெனிக்கு ஒரு மூணு வருஷம் பிரச்சனை இல்லாமல் ஓடும், மூணாயிரம் பேருக்கு நம்ம வேலை கொடுக்கலாம் சாமி, இது என்னுடைய சுயநலம் கிடையாது, பொதுநலம் இது. மூணாயிரம் குடும்பம் பிழைக்கும், இன்டைரக்டாக இன்னும் ரெண்டாயிரம் குடும்பம் பிழைக்கும். அது மாதிரி பெரிய பெரிய ஆர்டருங்க உங்கள் கம்பெனிக்கு கிடைக்க வேண்டிய ஆர்டர்ஸ் இதெல்லாம் கை நழுவி போயிருக்குமே ஆனால், அல்லது ரிஷபராசி நேயர்களே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் சினிமா துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், அல்லது ஆர்டராக இருக்கலாம், உங்களுக்கு கான்ட்ராக்டாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கான ப்ராஜெக்டாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கை நழுவி போயிருக்குமே ஆனால், இடம் மாறி சென்றிருக்குமே ஆனால், அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மூன்று நாட்களில் முயற்சி எடுப்பீர்களேயானால் வெற்றி பெறுவது உறுதி எனதருமை ரிஷபராசி நேயர்களே. அப்போ ரிஷபராசியை பொறுத்தவரையில் வருமானம் சிறப்பானதாக இருக்கும், நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய காலம். குறிப்பாக தொழில் அமைப்புகள், பிஸ்னஸ் ரிலேட்டடாக தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய கால தருணம். உங்கள் தொழில் அமைப்புகளிலே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம். தொழில் அமைப்புகள் எல்லாம் கைகூடி வரக்கூடிய காலம். இன்னும் சொல்லப்போனால் உங்களை பல நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய காலம் எனதருமை ரிஷப ராசி நேயர்களே.
அப்போ தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழில் அமைப்புகளில் வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். அப்போ மெயினாக என்ன நடக்குங்க? வருமானம். தொழில் சிறப்பாக இருந்தால் டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருந்தால் இன்கம் சிறப்பாக இருக்கும். இன்கம் சிறப்பாக இருந்தால் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். ப்ராஃபிட் கிடைக்குமேயானால், லாபம் கிடைக்குமேயானால் கஷ்டம் விலகும். சார் பத்தாயிரம் ரூபாய் இந்த மாதம் கையில் இருப்பு, சந்தோஷமாக இருக்குமா இருக்காதா? அது ஒரு இஎம்ஐ கட்டலாமா முடியாதா? இப்போ வருமானம் அதிகரிக்கும். குறிப்பாக ரிஷபராசி நேயர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்குமேயானால், கடனு தான் சாமி என்னால் சமாளிக்க முடியல, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும் எனதருமை ரிஷபராசி நேயர்களே. அதோடு மட்டுமல்ல, சனி சுக்கிரன் அற்புதமான யோகம், குடும்ப வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஏதேனும் டிவோர்ஸ் கேஸ் நடந்துட்டுருக்கு, பிரிவுகள் சம்பந்தப்பட்ட கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குன்னா அந்த தம்பதிகள் கூட மனம் திருந்தி திருந்தி திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் எனதருமை ரிஷபராசி நேயர்களே. அப்போ ரிஷபராசிக்கு இந்த ஆறு கிரக சேர்க்கை அற்புதம்.